ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சுப்பிரமணிய ஞானம். முக்கோணத்துள் மூச்சை அடக்கு, பாடலும் தெளிவும். பாடல்: காட்டிய ஓங்காரம் சுத்திவிட்டு காரணியே பூரணியே கபாலி என்று சுட்டிகளே வெறும் பேச்சு பேசிடாமல் சூட்டடா பச்சரிசியாலே பீடம் மட்டிகளே வடுகனையும் கூட வைத்து மாட்டுமறு கோணச் சக்கரந்தான் கீறி மூட்டியே திரியாமல் ஐந்தெழுத்தை மூட்டு ஓங்கார நடு வரையுற்றானே. பாடலின் வரிகளிலுள்ள பொருள் பதங்களை அறிவோம். பாடலின் முதல் வரியில் உள்ள காட்டிய என்பது உதாரணம் என்றும் சொல்லியதென்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள ஓங்காரம் என்பது ஓம் என்னும் பிரணவத்தை குறிக்கிறது. சுத்திவிட்டு என்பது தூய்மைப்படுத்திய அல்லது பிழையில்லாமல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது யாம் சொல்லும் விதமாக ஓம் என்னும் பிரணவத்தை பிழையில்லாமல் தூய்மையான முறையில் முழுமை பெற வைக்க வேண்டும் என்று பொருளாகிறது. இரண்டாவது வரியில் உள்ள காரணிய என்பது மூலமானது அல்லது நோக்கம் என்றும், பூரணிய என்பது நிறைவுள்ள மற்றும் பூரணம் பெற்ற நிலை என்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள கபாலி என்று என்பது சிவன் என்றும் கபாலம் என்றும் வெவ்வேறாக பொருள்படுகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மேற்படி கூறிய முறையில் பரிபூர்ணம் அடையச் செய்த ஓங்காரத்தை கபாலம் ஏற்ற வேண்டும் என்றே பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள சுட்டிகளை என்பது நெற்றி பொட்டு அல்லது புருவமத்தி என்றும், வெறும் பேச்சு பேசிடாமல் என்பது எதையும் உணராது பேசும் பேச்சு என்றும் அல்லது மற்றொன்றாக மௌனம் என்றும் பொருள்படுகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது கபாலத்தில் ஓங்காரத்தை ஏற்றுவதற்கான வழிமுறையானது புருவ மத்தியில் இருக்கிறது என்றும் அதனை உண்மையினை உணர்ந்த மௌன நிலையில்தான் செய்ய வேண்டும் என்றும் பொருளாகிறது. நான்காவது வரியில் உள்ள சூடடா என்பது இணைத்தல் மற்றும் பூணுதல் என்றும், பச்சரிசி என்பது இளமை புதுமை என்றும், பீடம் என்பது வீற்றிருக்கும் இடம் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மேற்கூறியபடி புருவ மத்தியின் வழி செல்லும் ஓங்காரமானது புது பொலிவுடனும் முழுமை பெற்ற நிலையிலும் இருந்தால் மட்டுமே அது பீடத்தை சென்றடையும் என்பதாக பொருளாகிறது. ஐந்தாவது வரியில் உள்ள மட்டிகளே என்பது மடிப்புகளை கொண்டது என்ற நிலையில் அது ஆறு ஆதார சக்கரங்களின் இணைப்புகளை குறிப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து உள்ள வடுகனை என்பது கூத்தன் என்றாகிறது. கூத்தன் என்றால் இங்கே காற்று என்று பொருள்படுகிறது. கூட வைத்து என்பது சேர்த்து வைத்தல் என்று பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது ஓங்காரமாக இயக்கம் பெற்றிருக்கும் காற்றை ஆறு ஆதார சக்கரங்கள் வழியாக இணைப்பில் ஏற்றி மேலே கொண்டு செல்ல வேண்டும் என்று பொருளாகிறது. ஆறாவது வரியில் உள்ள மாட்டு என்பது இணைத்தல் என்றும், மறு கோண சக்கரந்தான் கீரி என்பதில் கோணம் என்பது முக்கோணமாகிய ஆ உ இம் என்றாகிறது. அதனால் கீழாக வந்து சேர்ந்த ஓங்காரத்தை புதியதாக இணைக்க வேண்டும் என்றுதான் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது கீழாக வந்து தனது இயக்கத்தை மாற்றிக்கொண்டிருக்கும் ஓங்காரத்தை மீண்டும் புதுப்பித்து புதியதாய் சேர்க்க வேண்டும், அதாவது புதியதாய் இயக்கம் பெற வைக்க வேண்டும் என்று பொருளாகிறது. ஏழாவது வரியில் உள்ள மூட்டிய என்பது சேர்த்தல் என்றும், திரியாமல் என்பது மாறாமல் என்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள ஐந்தெழுத்தை என்பது நமசிவாயத்தை குறிப்பதாகவும் அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது நமசிவாய என்னும் பஞ்சாட்சரத்தை மாற்றிடாமல் ஓங்காரத்துடன் இணைத்தே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பொருளாகிறது. எட்டாவது வரியில் உள்ள மூட்டு என்பது அதிகப்படுத்துதல் என்றும், ஓங்கார நடு வரையுற்றான என்பது ஓங்காரத்தை நிலையாய் நடுநாயகமாக நிறுத்த வேண்டும் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது அதிகப்படுத்தி வலுவேற்றி சுத்தம் செய்த ஓங்காரத்தை கபாலத்தில் உச்சியில் நடுநாயகனாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பொருளாகிறது. பாடலில் அமையப்பெற்றுள்ள பொருள் விளக்கத்தினை காண்போம். ஆதி முதலானதும் அனைத்திற்கும் மூலமானதுமான ஒரு சொல்தான் ஓங்காரமாகும். அந்த ஓங்காரத்திடமிருந்து தோன்றியதுதான் அனைத்துமே. அதாவது பஞ்சபூதங்களும் அண்ட பேரண்டங்களும் கோள்களும் பல உயிர்களின் தோற்றங்களும் ஆகும். அப்படி தோன்றிய உயிரின் படைப்புகளில் மனிதன் மட்டுமே சிறந்த படைப்பாக அமைகின்றான். காரணம், மனிதனிடம் மட்டும்தான் ஓங்காரமும் பஞ்சபூத தத்துவங்களும் ஒருங்கே அமையப்பெற்றதாக இருக்கிறது. அப்படி அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்றிருந்தாலும் அவை பிரபஞ்சத்தினை ஒத்த இயக்கமாக இல்லாமல் வேறுபட்ட நிலையில் திரிந்தே இயக்கம் பெறும் நிலையில் இருப்பதால் மனிதனானவனின் இயக்கமானது பிரபஞ்சத்திற்கு எதிர்மறை இயக்கமாகவே செயலாக்கம் பெறுகிறது. மனிதனின் இந்த வேறுபட்ட இயக்கத்தினால் அவனிடம் அமைந்த ஆதி மூலத்தின் அபரிமிதமான பேராற்றல்களானதும் மறைக்கப்பட்ட நிலையில் அமைந்து விடுகிறது. இப்படி மாற்று இயக்கமாக வந்தடைந்த ஆதி மூலத்தின் இயக்கத்தினை மீண்டும் பழைய நிலைக்கே இயக்கி கொண்டு செல்வதுதான் யோகத்தின் சிறப்பம்சமாக அமைகிறது. இதனைச் சார்ந்தே இந்த பாடலானதும் அமையப்பெறுகிறது. ஓம் என்பது ஓர் எழுத்து சொல்லாக இருந்தாலும் அது ஆ உ இம் என்ற மூன்றின் கூட்டாக முக்கோணமாக அமைகிறது. அதனால்தான் இதனை கோண சக்கரம் என்றுதான் பாடலிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
அதனால்தான் நமது பிறப்பின் தோற்றம் மூலமும் இதுதான் என்று நாம் முன்பதாகவே பார்த்தோம். ஆக நம் பிறப்பின் தோற்றத்தில் மேலிருந்து கீழிறங்கி வந்து இயக்கம் பெறுவதால் நமது உடல் இயக்கத்திலும் அது கீழ்நிலை இயக்கமாகவே அமைந்து விடுகிறது. அதுதான் மூலாதாரத்தில் முக்கோண சக்கரமாய் அமைகிறது. ஆக யோகத்தின் சிறப்பு என்னவென்றால் மேலிருந்து கீழாக வந்த ஓங்காரத்தை மீண்டும் மேலாக கொண்டு சேர்ப்பதுதான். பாடலுக்கான தெளிவான பொருள் விளக்கத்தினை காண்போம். ஆதி மூலமான ஓங்காரமானது ஓரெழுத்து சொல்லானாலும் அதனுடன் நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து இணைந்து ஓம் நமசிவாய என்ற சொல் ஒலிக்கும் போதுதான் அது முழுமை பெற்றதாகவும் அமைகிறது. அதாவது நமசிவாய என்னும் பஞ்சபூதங்கள் ஓங்காரத்துடன் இணையும் போதுதான் படைப்பிற்கான உடல் உயிர் தத்துவமாகவும் அமைகிறது. இந்த தத்துவத்தில் தோற்றம் பெற்றதில் மனிதன் மட்டுமே முழுமை பெற்ற நிலையிலும் மற்ற உயிர்கள் நிறைவு பெறாத நிலையிலும் வடிவம் பெறுவதாக அமைந்துவிடுகிறது. இதனை தெளிவாக சொல்ல வேண்டுமானால் ஓம் என்பதோடு நா பூதமானது இணையும் போதுதான் அது ஓரறிவு கொண்ட உயிராக தோற்றம் பெறுகிறது. ஓம் என்பதோடு நா மா என்ற இரண்டு பூதங்கள் இணையும் போதுதான் அது ஈரறிவு கொண்ட உயிராக தோற்றம் பெறுகிறது. ஓம் என்பதோடு நா மா சி என்ற மூன்று பூதங்கள் இணையும் போதுதான் அது மூன்றறிவு கொண்ட உயிராக தோற்றம் பெறுகிறது. ஓம் என்பதோடு ந ம சி வ என்ற நான்கு பூதங்கள் இணையும் போதுதான் அது நான்கறிவு கொண்ட உயிர்களாக தோற்றம் பெறுகிறது. ஓம் என்பதோடு ந ம சி வ ய என்ற ஐந்து பூதங்கள் இணையும் போதுதான் அது ஐந்தறிவு கொண்ட உயிர்களாக தோற்றம் பெறுகிறது. ஆக ஓம் நமசிவாய என்பதோடு மனமாகிய வெட்டவெளி இணையும் போதுதான் மனிதனானவன் ஆறாவது அறிவு நிலையும் பெறுகிறான். மேற்கூறிய தத்துவ முறையானது உயிர்களின் அறிவு நிலைக்கு மட்டுமே பொருந்தும். ஆக ஓம் என்னும் பிரணவத்தின் இருப்பிடமானது வெட்டவெளி என்பதால் மனிதன் மட்டும்தான் ஆதியோடு இணைந்து சங்கமிக்கும் அனைத்து அம்சங்களையும் பெற்றவனாகிறான். அத்துடன் அதனை அறிந்து தெளிந்து தன்னை அதனுடன் இணைத்து கொள்ளும் வல்லமையும் பெறுகிறான். ஆனாலும் பிரணவமானது மனிதனிடத்தில் கீழ்நிலையில் இயக்கம் பெற்று இருப்பதால் சாதாரண நிலையில் மனிதன் அதை அறிந்து கொள்ளும் நிலையில் இருப்பதில்லை. மனிதனானவன் ஏன் இதனை அறிந்து கொள்ளும் நிலையில் இல்லை என்பதனை நாமும் அறிந்து தெளியும் போதுதான் நமக்கும் அதனை இயக்குவதற்கான வழிமுறையானதும் வாய்க்கப்பெறும். ஓம் என்பது ஆ உ இம் என்ற மூன்றின் சேர்க்கை என்பதனை நாம் முன்பாகவே பார்த்தோம். அப்படி ஆ உ இம் என்ற மூன்றானது தனித்தனியே இயக்கம் பெறும்போது அது மாயையின் வெளிப்பாடாகத்தான் இருக்கிறது. அதாவது இருந்தும் இல்லாத நிலையாகும். அது ஒன்றாகும் போதுதான் ஞானத்தின் பேராற்றலாக விஸ்வரூபமும் எடுக்கிறது.
இப்படி ஓங்காரமானது படைப்பின் பேராற்றலின் போது பஞ்சபூதங்களோடு இணைந்து அது கீழ்நிலை இயக்கமாக மூலாதாரத்தில் வந்தடையும் போது மீண்டும் அது தனித்தனியே ஆ உ இம் என்ற மூன்று இயக்கமாக இயக்கம் பெறுவதாகவும் அமைகிறது. இந்த மூன்றின் இயக்க நிலையானது நமது உடலில் எப்படி இயக்கம் பெறுகிறது என்பதனை பார்ப்போம். ஓம் என்னும் பிரணவமானது ஒளி ஒளி இயக்கம் என்பதால் அதற்கு மூலமான காற்றும் வெப்பமும் நமது உடல் உயிர் சுவாச இயக்கத்தில் மூன்றாகவும் பிரிந்து இயக்கம் பெறுவதாக அமைகிறது. அதுதான் ஆ என்ற சந்திரகலை சுவாசமும், ஊ என்ற சூரியகலை சுவாசமும், இம் என்ற அக்னிகலை சுவாசமும் ஆகும். இந்த மூன்றான இயக்க நிலையின் மூலம்தான் வாத பித்த கபம் என்பதும் மற்றும் மும்மலங்களும் நமது உடலில் தோற்றுவிக்கப்பட்டு மனிதனானவன் மாயையில் சிக்கி தன்னிலை மறந்து மரணம் என்ற அழிவு நிலைக்கும் செல்கிறான். ஆக மனிதனிடத்தில் ஓம் என்ற ஒளி ஓங்காரமானது ஒலிக்க வேண்டுமானால் ஆ என்ற இடது நாசி சந்திரகலை சுவாசமும் ஊ என்ற வலது நாசி சூரியகலை சுவாசமும் ஒன்றாகி இம் என்ற அக்னிகலை சுவாசமாக மாற வேண்டும். ஆகையால் இம் என்ற ஒற்றை சுவாசமானது மேலோங்கும் போதுதான் ஓம் என்னும் பிரணவமானதும் ஒலிக்கச் செய்யும். இதுதான் பாடலில் ஏழாவது வரியில் மாட்டு மறுகோண சக்கரந்தான் கீரி என்பதாக அமையப்பெற்றுள்ளது. கீரி என்றால் செப்புத்தகட்டில் கீறுதல் என்பதாக பொருளாகாது. மூன்றாக இருந்ததை மீண்டும் மூன்றின் முக்கோண சக்கரமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் பொருளாகும். பிறப்பின் போது கீழ்நோக்கி வந்த முக்கோண சக்கரமானது பஞ்சபூதங்களின் இயக்க ஆற்றலான ஆறு ஆதார சக்கரங்களின் மூலமே கீழிறங்கி மூலத்தின் மொத்த ஆதாரமான மூலாதாரத்தில் வந்து அமர்கிறது. இப்படி வரும்போதுதான் இம் என்னும் மகாரமானதும் மூலாதாரத்தில் வந்து சேர்கிறது. அதனால்தான் ஆ என்ற சந்திரகலை சுவாசமும் ஊ என்ற சூரியகலை சுவாசமும் இணையும் பொழுது அது அக்னிக்கலையாகி மூலாதாரத்தில் மூலக்கனலை தோற்றுவிக்கிறது. இந்த மூலக்கனல் மூலம்தான் ஆ உ இம் என்பது மீண்டும் இணைந்து மூலாதாரத்தில் ஒளி ஓங்காரமாக இயக்கம் பெறுவதாகவும் அமைகிறது. இந்த இயக்கம்தான் மீண்டும் மேல்நோக்கு முக்கோணத்தையும் தோற்றுவிக்கிறது. இப்படி கீழ்நோக்கு முக்கோணமும் மேல்நோக்கு முக்கோணமும் இணைந்து அறுகோணமாகிறது. இதுவே சுப்பிரமணியனின் மகா மந்திரமான சரவணபவா என்ற ஆறு எழுத்து மந்திரமாகும். இதற்கு நடுவில் தான் ஓம் என்னும் பிரணவமானதும் நிலைத்து நீடித்திருக்கும். மேல்நோக்கு முகமான ஒளி ஓங்காரமானது மீண்டும் மூலாதாரம் தொட்டு தண்டுவடத்தில் அமைந்துள்ள ஆறு ஆதார சக்கரங்களை இணைத்து கொண்டு, அதாவது நமசிவாய என்னும் பஞ்சபூத தத்துவங்களை இணைத்து கொண்டு தன் ஆதியான இருப்பிடமான வெட்டவெளி என்ற கபாலத்தை சென்றடையும். இதுதான் ஏழாவது எட்டாவது வரியில் மூட்டியே தெரியாமல் ஐந்தெழுத்தை மூட்டு ஓங்கார நடு வரையுற்றானே என்று அமைந்திருக்கிறது. ஆக முருகன் கையில் இருக்கும் வேலானது கூட மனிதனிடத்தில் அமையப்பெற்றுள்ள முதுகு தண்டுவடமும் அதனுடன் இணையப்பட்டுள்ள சிரசின் வடிவத்தையும் சுட்டிக்காட்டுவதுதான். அத்துடன் முருகன் சிவனுக்கு பிரணவ பொருளுரைத்தது என்பது கூட உவமை சொல்தான். அதாவது ஓங்கார பொருளறியாது இயக்கம் பெற்ற ஜீவனாகிய ஈஸ்வரனை ஓங்கார பொருள் உரைத்து, அதாவது மூன்றாக இணைத்து அதன் மூலம் கபாலம் ஏற்றி கபாலீஸ்வரனாக மாற்றியதை குறிக்கும். இதுதான் பாடலின் முதல் இரண்டு வரிகளில் உள்ள காட்டிய ஓங்காரத்தை சுத்திவிட்டு காரணியே பூரணியே கபாலி என்று அமையப்பெற்றிருக்கிறது. இதன் பொருள் யாதெனில், புதியதாக தோற்றுவிக்கப்பட்டு பரிபூரணம் அடைந்து புத்துணர்வு பெற்ற ஓங்காரமானது கபாலத்தை சென்றடைந்து கபாலி என்றாகிறது என்பதாகும். அதாவது ஈஸ்வரன் என்ற ஜீவ தத்துவமானது கபாலீஸ்வரன் என்ற பரதத்துவமானதை குறிக்கும்.